கோவை மாவட்டம் சரவணப்பட்டி பகுதியில் உள்ள கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் ஆயிரத்தி முன்னூற்றி எட்டு மாணவியர்கள் பட்டங்கள் பெற்றனர் கோவை மாவட்டம் சரவணப்பட்டி பகுதியில் கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகின்றது கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி கல்லூரி விழா அரங்கில் நடைபெற்றது கல்லூரியின் நிர்வாக அரங்காவலர் அசோக் பக்தவாச்சலம் பட்டமளிப்பு விழா வாழ்த்துறை வழங்கினார் கல்லூரியின் முதல்வர் ரத்தினமாலா ஆண்டறிக்கை வாசித்து பட்டங்களை பெறும் மாணவ மாணவியர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறினார் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மணிபால் குழுமத்தின் பெரு நிறுவன வளர்ச்சித்துறையின் முன்னாள் துணைத் தலைவர் நவநீத கிருஷ்ணன் சங்கரையா மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார் இளங்கலை மாணவர்களும் 129 இருபத்தி மானவர்களும் என மொத்தமாக பட்டங்களை பெற்றனர் மேலும் பாரதியார் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் சேர்ந்த அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் பாராட்டுகளை தெரிவித்தார் முன்னதாக மாணவ மாணவியர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றிய அவர் கல்வியின் மூலம் கொண்ட அறிவாண்மையை எதிர்கால வாழ்க்கை சிறக்க பயன்படுத்த வேண்டும் எனவும் கலை மற்றும் அறிவியல் துறையில் சாதித்தவர்களே உலக அளவில் சாதனை படைத்தவர்களாக இன்றும் திகழ்கின்றார்கள் என்று கூறினார் தொடர்ச்சியாக பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு துறை சார்ந்த இளங்கலை மற்றும் முதுகலை பெற்ற இளம் பட்டதாரிகள் பட்டங்களை பெற்றுக்கொண்டு பொறுப்புணர்வோடு உறுதியுடனும் செயல்படுவோம் என உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டனர் இப்பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் கல்லூரியின் செயலர் வனிதா தேர்வு கட்டுப்பாட்டு அறை நிர்வாக இயக்குனர் கவிதா கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது